வாங்க ஏகே தம்பிமா, இனிய காலை வணக்கம். நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா ஏகே?
நோட்டிஃபிகேஷன் வந்துச்சாப்பா? காலை வணக்கம் அக்கா. காலை வணக்கம் தம்பிமா. டீ சாப்பிட்டீங்களா? வரலக்கா. அதான் இப்போ யாருக்குமே போயிருக்காதுன்னு நினைக்கிறேன். ஒரு நேரம் போகுது, ஒரு நேரம் போக மாட்டேது யாருக்குமே. ம். டீ சாப்பிடலையா? Okay okay. Notification போயிருந்தா எல்லாம் வந்திருப்பாங்க. வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க பேசலாம். நேற்று ரவிக்கு பிறந்த நாள் தெரியுமா உனக்கு ஏகே? ஏகே இருக்கியா? அத்தான் வரலையாக்கா? வருவாங்க வருவாங்க, இனிமேல் தான் வருவாங்க. அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போய் இருக்காதுல்ல. சோறு வடிக்கிறேன் நாங்கள், வடிச்சிட்டு வருவாங்க. மெசேஜ் போட்டிருக்கேன், பார்த்துட்டு வருவாங்க. ஓகேக்கா, ஓகே தம்பிமா. ஏன் நைட்டு பூரா தூங்காமல் இருக்க? ம். ஏன் நைட்டு பூரா தூங்கவே மாட்ற? நைட்டு தூங்கலைன்னா உடம்பு என்ன ஆகுறது சொல்லு? வயசுக்கா அப்படிலாம் இருக்காத, நைட்டில் தூங்கு சரியா? தூங்காமல் இருக்காத, உடம்பு வீணாக போயிடும். இது யோசிக்காத, மண்டையை போட்டு யோசிச்சுட்டு இருக்காத. பகலில் தூக்கம் வருது, வேலைக்கு போனாலும் கஷ்டம் தானே, அப்போ அசதியாயிரும்.
எதையும் போட்டு மன யோசிச்சுட்டு இருக்காத, சரியா? அம்மாக்கெல்லாம் ஃபோன் பண்ணியா? நல்லா இருக்காங்களா? ஏகே வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க பேசலாம். நேற்று பேச நல்லா இருக்காங்களா அம்மாலாம்? நல்லா இருக்காங்கக்கா. ஓகே ஓகே தம்பிம்மா. என்ன சமையல் அக்கா? காலையில் தோசை, மத்தியானம் ஏதாவது சிம்பிளாக செய்ய வேண்டியதுதான். ஏதாவது சிம்பிளாக இருக்கு செய்ய வேண்டியதுதான். வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க பேசலாம். தோசை, ஆமாம் தோசை தான். இதுதான் நோட்டிஃபிகேஷன் ஒரு நேரம் போதும், ஒரு நேரம் போக மாட்டேது. நோட்டிஃபிகேஷன் போனால் தானே நம்ம மக்களுக்கு தெரியும் இந்த டைம் லைவ் போடுறேன்.
வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to live. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க. வாங்க பேசலாம். இன்னும் வரல நோட்டிஃபிகேஷன் அக்கா எனக்கும். அதான் என்னன்னே தெரில. இப்போ யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போகல. கட் பண்ணிட்டு போட்டாலும் வருதா என்னன்னு தெரில. கட் பண்ணிட்டு போட்டு பார்ப்போமா? ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம், யாராவது வராங்களான்னு. மூணு பேர் இருக்காங்க சைலண்டில். ஹாய், வாங்க மியா பொண்ணு, இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா மியா பொண்ணு? Your name sister? N name கனி. மியா பொண்ணு, என் பேர் கனி. உங்கள் நேம்? உங்கள் நேம் என்ன?
மூணு. என்ன ஊரு இங்க? என்ன ஊரு? ஏகே இருக்கியா? சென்னையா? Okay okay. நாங்கள் தஞ்சாவூர். தஞ்சாவூர்மா. என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஒர்க்கா? என்ன ஒர்க்கு? வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? வாங்க சின்ன பொண்ணக்கா. கீழே வந்து பேசுங்க. சைலண்ட் வாட்ச். கனி லைக் போட்டுக்கிட்டேன். சந்தோஷமாக்கா. டீ சாப்பிட்டாச்சா? என்னாச்சு, ஏன் போறீங்க? கனி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். வாங்க பாலன், பாலன் வாங்க. பாலன் பிரதர் இனிய காலை வணக்கம். ஹே எக்கோய் வாங்க. சிலுக்கு இனிய காலை வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கனி ஒரு சாங் பாடுப்பா. ஆ வந்துட்டேன் ரவி.
என்ன பாட்டு பாடலாம் காலையில்? சிவா எக்கோ எங்க எக்கோ? சிவசங்கரியா இனிமேல் தான் வருவாங்க. கனி வெளியே போகிறேன். ஓகே ஓகே, பார்த்து போயிட்டு வாக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பேசலாம். ரவி டீ சாப்பிட்டியா? டீ சாப்பிட்டியாப்பா? சிவசங்கரிலாம் தூங்கிட்டு இருக்கோம். சிலுக்கு சிவசங்கரிலாம் செம தூக்கத்தில் உள்ள இருப்பாங்க. அஞ்சாவது லைக் டன். சந்தோஷம். டீ சாப்பிட்டீங்களா சிலுக்கு? சின்ன பொண்ணக்கா டீ சாப்பிட்டியாக்கா? ரவி டீ சாப்பிட்டியா? சிலுக்கு வா, குட் மார்னிங். டீ குடிக்கிற பழக்கம் இல்லைக்கோ. ம், சந்தோஷ் தானா அது? ரவி வாங்கோ. சிலுக்கு யாருன்னு எனக்கு அக்கா கிட்ட சொல்லுங்கண்ணே. நம்ம பழகுன ஆளாக தான் நீங்கள் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தம்பிங்கல்ல, யாருன்னு சொல்லுங்க அக்காக்காக. ஹாய் சிலுக்கு, good morning. How are you? Your name? Siva எக்கோக்கு தெரியும் என்னன்னா நியூ சப்ஸ்கிரைபர் எக்கோ. நியூ சப்ஸ்கிரைபரா? என்ன ஊர் சிலுக்கு? என்ன ஊர்? ஏகே இருக்கியாப்பா? தூங்க போயிட்டியா? என்ன ஊர், என்ன பேர் சொல்லுங்க. Good morning, I am five minutes Ravi. Super Ravi, நீ டீ சாப்பிட்டியா? Good morning, I am five min fine Ravi. Fine Ravi. Chennai echo, my name Silukku. பிச்சு பிச்சு சிலுக்கெல்லாம் பேரே இருக்காது, பொய் சொல்லாதீங்க.
ஓகே, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? யாரெல்லாம் யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது வந்துச்சா? இல்லை கட் பண்ணிட்டு திருப்பி லைவ் போடுவோமா? போட்டு பார்ப்போமா? ஏக்கோ உண்மையா சிலுக்கு? இல்லை இல்லை, நான் நம்ப மாட்டேன். பாலன் அண்ணா இருக்கீங்களா? பாலன் தம்பி இருக்கீங்களா? பாலன் உண்மையா சிலுக்கு தான். No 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 no. யார் யார் இருக்கீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ரவி வணக்கம். வாங்க இஸ்மாயில் தம்பிமா. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் தலை பரக்காத்துக்கும். அனைவருக்கும் இன்ஷா அல்லாஹ் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் உங்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக. ஆமீன். நான் இருக்கேன் எக்கோ. ஓகே சிலுக்கு மயிலாய் காரு. ஓகே ஓகே இஸ்மாயில். ஏகே முச்சி குட் மார்னிங். இஸ்மாயில் டீ சாப்பிட்டாச்சா? தொழுதுட்டு வந்துட்டீங்களா? அடுத்த மாதம் நோன்பு ஆரம்பிக்குது நம்மளுக்கு. காலை வணக்கம் ரவி. என்னாச்சு ஏகே? சிலுக்கு எக்கோ எக்கோ சொல்றியே சிலுக்கு. இஸ்மாயில் தம்பிமா இருக்கீங்களா? என்ன ஸ்பெஷல் ஏகே சொல்லுங்க ஏக்கோய். நம் நாட்டுக்காக பணியில் பணி செய்து கொண்டிருக்கும் நம் நாட்டு இராணுவ வீரர்களுக்கு, நம் வீட்டுக்காக அதே பணியில் பணி செய்து கொண்டிருக்கும் நம் வீட்டு மகாராணி இளவரசி மற்றும் அனைவருக்கும். இஸ்மாயில் நீ அழகா பேசுற தெரியுமா? எழுபத்தி ஏழாவது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். ஆமாம்ல, குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் போட்டிருக்கலாம்ல. வரட்டும். எல்லாருக்கும் அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். எப்படிப்பா அழகா பேசுற, பெண்களுக்கு மதிப்பு கொடுத்து எல்லா விஷயத்துலயும் அழகா பேசுற நீங்க, நல்லா இருக்கு இஸ்மாயில்.
ரவி ஒரு ஸ்பெஷலும் இல்லை. சேம் டு ஏகோய். குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் my dear friends. Notification வந்துச்சா இஸ்மாயில் உங்களுக்கு? இஸ்மாயில் அங்கே என்ன special Ravi? No special. Ismail சிலுக்கு என்ன சாப்பாடு காலையில்? நீங்கள் தம்பி தானா இல்லை தங்கச்சியான்னு மட்டும் சொல்லுங்களே. நோட்டிஃபிகேஷன் வரவில்லை, தொழுதுட்டு நானே வந்தேனம்மா. ஓகே ஓகே இஸ்மாயில்மா, அழகான பேச்சு, அழகாக எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுத்து அவ்வளோ அழகாக பேசுகிறீங்க, நல்லா இருக்கு. எஸ்டர்டே my birthday, நீ தான் விஷ் பண்ணலை. அதான் நான் சொன்னேன் ரவிக்கு பர்த்டே வரல ஏகேன்னு சொன்னேன். எல்லா போலும் இறைவனுக்கு அல்லாக்காகம்மா. அதான் ஆமாம் ஆமாம். ஐயோ சாரி ரவி. சிலுக்கு என்ன சைலண்டா? அஸ்லாம் கனி வாங்க. ஜாகிர்மா வலைக்கும் சலாம் துலாய் பரக்கத்துக்கு. A K okay A K cool. இந்திய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரவி. ஓகே ஏகே ஜாகிர்மா சாப்பிட்டீங்களா? ஏகே மச்சா, ரவி மச்சா, குட் மார்னிங். சைலண்ட் வாட்ச் பண்ணுற எல்லாரும் உள்ளே வந்து மெசேஜ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் அக்கா அத்தான் காலை வணக்கம். யார் இது? Moms good morning. Ismail இருக்கீங்களா தம்பிமா? இஸ்மாயில் டீ பேசுங்கப்பா எல்லாரும். என் நெஞ்சார்ந்த அன்புகள் அனைவரும் அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் சலாம் தலை பரக்காத்துக்கு. அனைவருக்கும் வ அலைக்கும் சலாம் தலை பரக்காத்துக்கு. ஓ மாம்சு, how are you? இஸ்லாமின் பிரதர் அஸ்ஸலாமு அலைக்கும். ஆமாம் இஸ்மாயில் சூப்பர் டைப்பு தம்பி. இஸ்மாயில் ஜாகிர் ஹுசேன் வராங்களா, அவங்க தான் my husband. மாமா வலைக்கும் சலாம் தலை பரக்காத்துக்கு.
அடுத்த மாதம் வந்து நான் பகலில் எப்பயுமே லைவ் போட மாட்டேன். நைட்டில் ஒரு ஏழ்ரை அந்த டைம் ஒரு டைம் மட்டும் தான் லைவ் போடுவேன். இப்போ எல்லோரும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி அந்த டைம், ஏன்னா நான் அடுத்த மாதம் நோன்பு ஆரம்பிக்குது, அதனால். அத்தா சாப்பிட்டீங்களா? எப்போ லைவுக்கு போட்டீங்க கனி? நானா நான் போட்டு ஆறு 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 அஞ்சுக்கு போட்டேன்.
என்ன நீ ஓவர் ஆக்டிங்.
ஆனால் யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் போகல. அதான் ஏதோ எல்லாம் உள்ளே பார்த்துட்டு வந்திருக்காங்க. இன்னும் இல்லை ஏகே மச்சான், சமைத்து கொண்டிருக்கிறேன். நோட்டிஃபிகேஷனே வரல, லிங்க் not open. ஆமாம் அத்தான், உங்களுக்கு வரலையா நோட்டிஃபிகேஷன்? யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வரல. நான் மெசேஜ் போட்டு விட்டேன். தம்பி இஸ்மாயில் தம்பி பார்த்துட்டு வந்திருக்கு. ஏன் இஸ்மாயில் தம்பிமா? இல்லை ஏகே மச்சான், அதான் கட் பண்ணிட்டு போடலாமான்னு பார்த்தேன் லைவு. கட் பண்ணிட்டு போட்டாலும் திருப்பி வராது. சரி வர வரைக்கும் வரட்டுமேன்ட்டு அப்படியே இருந்துட்டேன். ஏன்னா இப்போ உள்ளே வந்து யூடியூப்புக்குள்ளே பார்த்தாங்கன்னா வந்துடுவாங்க. எனக்குமே வரல, யாருக்குமே வரல, நானாக தான் வந்தேன். ஓகே ஓகே ஜாகிர்மா, நான் மெசேஜ் போட்டேனே பார்க்கலையா? இஸ்மாயில் தம்பி இருக்கியா? சிலுக்கு சிலுக்கு எங்கே போன சிலுக்கு? ம் எனக்கும் நோட்டீஸ் வரல அதான் அதான் என்னாச்சுக்கா? யாருக்குமே வரல நோட்டீஸ். அது ஒரு நேரம் அப்படி தான் ஆகும். ஒரு நேரம் வரும், ஒரு நேரம் வராது. எனக்கு அக்கா மெசேஜ் பண்ண, ஆமாம் எல்லாருக்குமே மெசேஜ், இதுக்கு ஏகேக்கு மெசேஜ் பண்ணேன். இல்லை சார்ஜ் போட்டிருந்தேன். ஓகே ஓகே ஜாகிர்மா. இஸ்மாயில் இருக்கியா தம்பிமா? வாங்க, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. வாங்க பேசலாம். கட் பண்ணிட்டு ஏழு மணிக்கு போடுவோமா? இல்லை இருக்கட்டுமா, தொடர்ந்து போடலாமா? சொல்லுங்கள் எல்லாரும் சொல்லுங்கள், திருப்பி ட்ரை பண்ணுவோம். ஏன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அது ஒன் ஹவர் ரெண்டு மணி நேரம் கழித்து போட்டால் தான் இனிமேல் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஏன் நோக்கி
ஏகே அன்சப்ஸ்கிரைபர் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ண வருமா நோட்டிஃபிகேஷன்? இல்லை இல்லை ரவி, ஓன் மேலே மிஸ்டேக் கிடையாது, எங்கள் மேலே மிஸ்டேக் கிடையாது. ஒரு நேரம் யூடியூப்பில் வந்து லிங்க் இது வராது, நோட்டிஃபிகேஷன் வராது. அது எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் உள்ளே பார்த்தா இல்லை, யூடியூப் உள்ளே போய் பார்த்தா வரும். ஓப்பன் பண்ணி பார்க்குறோம்ல லைவ், அப்போ வரும். I am new subscriber. அப்போது நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் கோய். <laughs> ஓகே ஓகே ஏகோய் ஏகோய். யாருக்கும் தெரியாது, அப்புறம் எப்படி வருவாங்க கனி? இல்லை யூடியூப்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா வரும் ஜாகிர்மா. இல்லை கட் பண்ணிட்டு ஏழு மணிக்கு போடவா?
இல்லை ஏழு இல்லை ஏழரைக்கு போட்டால் தான் இனிமே. ஏழரைக்கு போடவா? ரவி யாருக்குமே வரல நோட்டேஷன். ஆனால் ஒம்பது பேர் பார்க்குறாங்க, அதான் பார்க்குறேன். இல்லை ஒன்று ஒன்றா வரட்டுமா? ஜாகிர்மா சொல்லுங்க. எஸ் மச்சி. கட் பண்ணிட்டு வரட்டுமா இல்லை என்ன செய்ய சொல்லுங்க. கொஞ்சம் லேட்டாக போடுங்க. சரி, நான் கட் பண்ணிட்டு ஒரு ஏழு மணிக்கு போடவா? எல்லாருக்கும் சொல்லுங்க. சிலுக்கு, ரவி, ஏகே. ஓ கொஞ்சம் லேட்டாக போடவா? ஏழரை மணிக்கு. ஏகே தூங்கிரும், வர வாய்ப்பு இல்லை. ஓகே கோய் அக்கா, நீங்கள் ஃபோன் ரீசெட் பண்ணிவிட்டு ஆன்சருக்கு பண்ணி அக்கா வரும். ஓகே ஓகே, கட் பண்ணிவிட்டு ஒரு ஏழு மணிக்கு லைவ் போடுறேன். ஓகே அக்கா. ஆ ஓகே, ஏழு மணிக்கு போடுறேன். ஓகே பாய் எல்லாருக்கும். Bye bye. Okay bye A K, Ravi மச்சான். ஓகே பாய் பாய். பாய் அக்கா பாய். ஆமாம், நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் நிறையா பேர் வருவாங்க.